அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் எப்பொழுது வருகிறது, அந்த நாளினுடைய முக்கியத்துவம் என்ன, அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, விரத வழிபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்து மதத்தில் ஒரு மாதத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் தலா ஒரு 15 திதிகள் அப்படின்னா மொத்தம் 30 திதிகள் இருக்குங்க. வளர்பிறை திதிகள் சுக்லபக்ஷம் அப்படின்னும் தேய்பிறை திதிகள் கிருஷ்ணபக்ஷம் அப்படின்னும் சொல்லப்படுது அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கிறது. 14 திதிகள் இரண்டிலையுமே ஒன்றாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அமாவாசை அப்படி மற்றும் பௌர்ணமி ஆகியவை மட்டும் வேறுபடும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படிங்கிறது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில நிலவு இருக்கும்போது அதன் மீது சூரிய ஒளி முழுமையாக படும்போது அதனுடைய வெளிச்சம் பூமியில தெரியறது கிடையாது. இதுவே நாம் அமாவாசையாக பார்க்கிறோம். சந்திரனினுடைய நிலைகள் 8ஆக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவற்றில் அமாவாசையும் ஒன்று. சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் அமாவாசை திதியானது முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாளாக பார்க்கப்படுது. இந்த நாளில் thithi, tharpanam, வீட்டில் வழிபாடு, விரதம் ஆகியவற்றை நாம் மேற்கொள்ளலாம். இதனால் நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசிர்வாதங்கள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருக்கிறது. அதே போல் இந்த நாளில் விரதம் இருந்தால் பித்ரு சாபம் நீங்கும் அப்படின்னும் சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தன்று நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை போக்கி அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக திகழும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது அமாவாசையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்றதற்கே ஒரு தனி மகத்துவமே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை அதாவது வைகாசி அமாவாசை அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியத்துவமும் இருக்கிறது. அதாவது சந்திரனினுடைய நிலைகளை பொறுத்து அமாவாசை ஒவ்வொரு மாதத்திலையும் முன்பகுதி, நடுப்பகுதி, கடைசி பகுதி வரலாம். அந்த வகையில் 2025வது ஆண்டு வைகாசி மாதத்தில் அமாவாசை மே மாதம் 26ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. அமாவாசை நாளில் முன்னோர்கள் வழிபாடு செய்தோம் அப்படின்னா மிகவும் புண்ணியமாக பார்க்கப்படுது. சாதாரணமாக வீட்டில் அவங்களுடைய புகைப்படத்தின் முன்பு இறந்தவர்களுக்கு பிடித்த உணவுகள், பொருட்கள் வைத்து வழிபடலாம். சிலர் இந்த நாளில் காலை மற்றும் மதிய வேளையில் விரதம் இருந்து மாலையில் அவற்றை முடித்து வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. இன்னும் சிலர் அன்னதானம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகளில் இந்த நாளில் thithi அப்படி இல்லைன்னா tharpanam கொடுத்து தங்களுடைய பித்ருக்களுக்கு மரியாதை செலுத்துவாங்க. வைகாசி மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலம். அதே சமயம் இந்த மாதத்தின் அமாவாசையில ரிஷப ராசியில சந்திரன் உச்சமடைவார். அதனால இந்த நாள் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுது. வைகாசி மாத அமாவாசை thithi அப்படின்னு பார்த்தோன்னா 2025 மே மாதம் 26ஆம் தேதி காலையில் 11:31 மணி முதல் மே 27ஆம் தேதி காலை 9:09 மணி வரைக்கும் இருக்குங்க. அமாவாசை திதியானது மே 26ஆம் தேதி முற்பகுதியிலேயே வர்றதுனால அந்த நாளே அமாவாசையாக கருதப்படுது. நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வருடம் 365 நாட்கள் இல்லை அப்படின்னாலும் மாதத்தில் ஒரு அமாவாசை அவர்களுக்காக அர்ப்பணித்தா வாழ்வானது செல்வ வளம், குழந்தை பேறு, வியாபாரத்தில் லாபம் அப்படின்னு பலவிதமான நன்மைகளையும் பெறலாம் அப்படின்னும் சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த அமாவாசை திதியில நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை இப்போ நாம் பார்க்கலாம். அதிலும் வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. திங்கட்கிழமையில வருகிறது அப்படிங்கிறதுனால சோமவார அமாவாசை அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த தினத்தில் நாம் மேற்கொள்ளக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது பல அற்புதமான பலன்களை தரக்கூடிய வகையில் திகழுது. அந்த வகையில் பணம் சேருவதற்கு நாம் உப்பு வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது பொதுவாகவே அமாவாசை தினங்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பலன்கள் அப்படிங்கிறது அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் குறிப்பாக குரு பகவானுக்குரிய தினமாக வரக்கூடிய அமாவாசை அப்படின்னாலும் சரி, இல்லை சோமவார அமாவாசையாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு கிழமைகளில் வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருக்க பெறுகிறது. அமாவாசை வருவதன் மூலமாக பணவரவு அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகளையும் நம்மளால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். சரி, இந்த பரிகாரத்தை நாம் எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்தை காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் நாம் செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் பார்த்தோன்னா காலையில் 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ளாகவோ, 10:30 மணியில இருந்து 12 மணிக்குள்ளாகவோ, அல்லது மாலை 5 மணியில இருந்து 6 மணிக்குள்ளாகவோ இந்த பரிகாரத்தை நாம் செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு துணி, அப்படி இல்லைன்னா காட்டன் துணி தேவைப்படும். மஞ்சள் நிற துணி இல்லாத பட்சத்தில் வெள்ளை நிற துணியை எடுத்து சுத்தம் செய்து அதில் மஞ்சளை நன்றாக தடவி அடர் மஞ்சள் நிறத்தில் காய வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. தற்போது இதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டுக்கொள்ளணும். பிறகு இதில் 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் நாணயத்தை போட்டு இதனுடன் 5 மிளகு, சிறிது பச்சை கற்பூரம், தங்களிடம் இருக்கக்கூடிய தங்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு குண்டுமணி அளவாவது தங்கம், இவை அனைத்தையும் போட்டு ஒரு மூட்டையாக கட்டி வீட்டு பூஜை அறையில் வைத்து மனதார வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். வழிபாடு செய்து முடித்த பிறகு இந்த மூட்டையை எடுத்து கொண்டு போய் நிலைவாசலின் வெளிப்புறத்தில் கட்டிடணும். பிறகு சாம்பிராணி தூபம் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விடணும். இந்த கல்லுப்பு பரிகாரத்தை தொழில் செய்யக்கூடிய ஸ்தாபனத்திலையும் செய்யலாம். சொந்தமாகவோ அல்லது வாடகை வாகனங்களை ஓட்டுபவர்களாக இருந்தாலும் அந்த வாகனங்களில் இந்த பரிகாரத்தை செய்து கட்டிவிடலாம். இப்படி நாம் செய்கிறதன் மூலமாக பணவரவு அதிகரிப்பதற்கு நாம் மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். மேலும் எந்தெந்த வழிகளில் எல்லாம் நமக்கு பணவரவு தடைபட்டிருக்கிறதோ அவை அனைத்துமே விலகி பணவரவு அதிகரிக்கும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினம் வரும் பொழுது இந்த மூட்டையை மாற்றி புதிதாக வைக்க வேண்டியது அவசியம். இதில் இருக்கக்கூடிய உப்பை சுத்தமான தண்ணீரில் போட்டு கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றணும். துணியை சுத்தம் செய்து மறுபடியும் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய நாணயத்தையும் தங்கத்தையும் சுத்தம் செய்யாமல் அப்படியே உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இப்படி செய்கிறதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கிடும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த பரிகாரத்தில் முழு நம்பிக்கை இருக்கிறவங்க தங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு அமாவாசை தினத்தில் இந்த பரிகாரத்தை செய்கிறதன் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண தடைகளும் விலகி பண வரவை அதிகரித்து நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை தங்களால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பரிகாரத்திற்கு பார்த்தோம் அப்படின்னா பலன்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. அதிலும் இந்த வைகாசி மாத வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுக்கு பல இதில் நிறையான அற்புதம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கப்பெறுது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா சோமவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த அமாவாசைக்கு அப்படின்றதுக்கே மகத்துவம் நிறைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த வைகாசி மாதம் அப்படின்னு வந்தாலே நாம் என்னெல்லாம் செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது வைகாசி மாதத்தில் வெயிலினுடைய தாக்கம் ஓரளவுக்கு குறைய துவங்கும் அப்படிங்கிறதுனால கூட கத்திரி வெயில் முடியும் வரைக்கும் வெப்பம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் அதிக அலைச்சல் மற்றும் உடல் உழைப்பு தேவைப்படும் சுப நிகழ்ச்சிகளை சில நாட்களுக்கு நாம் தவிர்க்கலாம். தண்ணீரை வீணாக்கக்கூடாது. தண்ணீர் தானம் செய்வது, எள் தானம் செய்வது, எள்ளு செய்த இனிப்புகளை தானம் செய்வது போன்றவை விஷ்ணுவினுடைய அருளை நமக்கு பெற்றுத்தரும். விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு உணவு, தண்ணீர் வைப்பது புண்ணியத்தை சேர்க்கும். வைகாசி மாதம் புதிய வாகனம் வாங்க மிகவும் உகந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு ஆன்மீகம் மற்றும் ஜோதிட நம்பிக்கைகளின்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு அறிவியல் தொடர்பான விளக்கம் கிடையாது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பல வகைகளில் பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை போக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்வதோடு இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்ளலாம்.